வணக்கம். ஆதரவற்ற விதவை சான்றிதழ் தமிழ்நாடு அரசு விளக்கம். ஆதரவற்ற விதவை சான்றிதழ் பெறுவதற்கு எவ்வித துணையும் இல்லாது இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு மகன் அல்லது மகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல என்று தமிழ்நாடு அரசு விளக்கம் அளித்துள்ளது. ஆதரவற்ற விதவை சான்றிதழ் பெறுவதில் நடைமுறையில் பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. குறிப்பாக அச்சான்றிதழ் வழங்க எவ்வித துணையும் இல்லாமல் வசிக்க வேண்டும் என்பது போன்ற பொருத்தமற்ற நிபந்தனைகள் இருந்தன. இவ்வித நிபந்தனைகளில் உரிய மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று தமிழக முதல்வருக்கு மதுரை எம்பி சு. வெங்கடேசன் கடிதம் எழுதியிருந்தார். இந்நிலையில் தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் மற்றும் வருவாய் நிர்வாக ஆணையர் திரு ராகேஷ் கக்கானி அவர்கள் க. வெங்கடேசனின் கடிதத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அனைத்து மாவட்ட ஆட்சியருக்கும் சுற்றறிக்கை அனுப்பியுள்ளார். அதில் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் பெறுவதற்கு எவ்வித துணையும் இல்லாது இருக்க வேண்டும் என்ற நிபந்தனைக்கு மகன் அல்லது மகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல. அவர்கள் இருந்தும் அவர்களால் ஆதரவற்ற விதவையின் வாழ்வாதாரத்திற்கு எந்தவித அனுகூலமும் கிடைக்காமல் ஆதரவற்ற நிலையில் இருப்பது என்றே பொருள்படும் என்று தெளிவுபடுத்தியுள்ளது. தமிழக அரசின் இந்த விளக்கத்திற்கு சு. வெங்கடேசன் எம்பி நன்றி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் தொடர்பாக நான் எழுப்பிய பிரச்சினைக்கு தீர்வு. புதிய சுற்றறிக்கை வெளியிட்ட தமிழக அரசுக்கு நன்றி. நடைமுறையில் ஆதரவற்ற விதவை சான்றிதழ் பெறுவதற்கு தடையாக இருந்த முக்கியமான பிரச்சனை இச்சுற்றறிக்கையின் மூலம் தீர்வு காணப்பட்டிருக்கிறது. இது ஆதரவற்ற பெண்கள் எண்ணற்றோருக்கு இது ஆதரவற்ற பெண்கள் பலருக்கு பெரும் பலன் தரக்கூடிய ஒன்று. எனது கடிதத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுத்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் கூறியுள்ளார்.